கூடமா? தயவு செய்து இங்க இருக்கிற வாக்காளர் பெருமக்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்க அண்ணா திமுகவுடைய ஆவி, எங்க அம்மாவுடைய ஆவி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆவி, இந்த பாவி செந்தில் பாலாஜிய சும்மா விட்டுச்சா? 2 வருஷத்துக்கு முன்னாடி பெயிலே கிடைக்காம அலைஞ்சான். ஜாமீன் எங்கய்யா வடிவேல கேட்டான் பாரு ஒரு படத்துல, எங்க என் ஜாமீன்? வாழை மீன் இருக்கு, கெண்ட மீன் இருக்கு, வவ்வா இருக்கு, ஆனா நீ கேட்ட ஜாமீனு மட்டும் இல்லைன்னு. அப்புறம் கிடைச்சது இந்த திருட்டு பையனுக்கு 1 வருஷம் கழிச்சு ஜாமீன் கிடைத்தது. நான் இங்க இருக்கிற தயவு செய்து வேலூரில் வாழுகிற வாக்காளர் பெருமக்கள்லாம் நீங்க எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். இதே செந்தில் பாலாஜியை இதே கோணவாய ஸ்டாலின் கரூரில என்ன பேசினார்? இவரு கெட்ட கேட்டுக்கு முதல்வர் லிஸ்ட்ல இருந்தார் அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால். இவரு கெட்ட கேட்டுக்கு இனி என்னென்னலாம் தவறு செஞ்சிருக்கிற, நாளைக்கு திமுகவுடைய ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் முதல்ல உள்ள போற ஆளு செந்தில் பாலாஜி தான் சொன்ன ஆளு ஸ்டாலின். இன்னைக்கு உன்கிட்ட அவன் வந்தவொடனே நல்லவன் ஆயிட்டானா? புத்த இயேசு காந்தியின் மறு அவதாரம் ஆயிட்டானா? உன்கிட்ட வந்தவொடனே அவன் தியாகி ஆயிட்டானா? முதல் நாள் பெயில்ல வராங்க, மறுநாளே அவனுக்கு அமைச்சர் பதவி. படுபாவி, உன்னால் அந்த அமைச்சர் பதவியில நீடிக்க முடிஞ்சதா? எழுதி வச்சுக்க, உன்னுடைய கவுண்ட் டவுன், ஆட்சியினுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பொன்முடிக்கு நாட்கள சனி. என்னைக்கு பொம்பளைய பத்தி உங்க தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழிதானே. இவன் தலைவர் கருணாநிதி இன்னைக்கு இந்திரா காந்திய விமான நிலையத்துல அன்னைக்கு திமுக தொண்டர்கள்லாம் தாக்குறாங்க. அப்ப அந்த அம்மா புடவையில ரத்தம், அதை கொச்சைப்படுத்தி பேசினார் கருணாநிதி. பெண்களுக்கு மாசம் மாசம் வருமே தீட்டு, அந்த ரத்தம்னு கேலி பண்ணவர் அன்றைக்கு இருந்த இந்த நாட்டினுடைய பிரதமர் இந்திரா காந்திய. இந்த தொகுதியினுடைய அமைச்சர், இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கிற துரைமுருகன், எல்லாருக்கும் இவ்வளோண்டு வாயினா இவருக்கு மட்டும் இவ்வளோ பெரிய வாய், மணிப்பரிசு வாய. இதே துரைமுருகன் அன்றைக்கு 2007 புரட்சி தலைவி அம்மாவை சட்டமன்றத்துல என்ன பண்ண, சேலையை புடிச்சு இழுத்த, அம்மாவை மானபங்கம் படுத்தின, தலைமயிரை புடிச்சு இழுத்து வெளியே தள்ளிங்க. அம்மா வெளியே வந்தார், ஒரு பெண் என்று கூட பார்க்கவில்லை. புரட்சி தலைவி அம்மா சொன்னார், சட்டமன்றம் செத்துவிட்டது, நான் மீண்டும் இந்த சட்டமன்றத்திற்குள் வந்தால் முதலமைச்சராகத்தான் நான் உள்ளே வருவேன் என சபதமேற்று வெளியே வந்தார். மீண்டும் 2011 நடைபெற்ற தேர்தலில் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக புரட்சி தலைவி அம்மா வந்தார். ஆக பெண்களை கேவலமா பேசுறது இவங்களுக்கெல்லாம் ஒண்ணும் புதுசு இல்லை. இன்னைக்கு பொன்முடியுடைய நிலைமை என்ன? அன்னைக்கு கவர்னரை போ வெளியே. என்ன படுபாவி, 2 மாசம் கூட நீ அமைச்சரா இல்ல, மறுபடியும் நீ அமைச்சரான பெண்களை இழிவா பேசுன. இன்னைக்கு என்ன நிலைமை? உன்னுடைய அமைச்சர் பதவி காலி. அடுத்து ஐ பெரியசாமிக்கு செக் வச்சாச்சு. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார் ஐ பெரியசாமி. அவர் மீது மீண்டும் வழக்கு தொடர வேண்டும், 6 மாசத்துல விரைந்து முடிக்க வேண்டும். ஹைகோர்ட் இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் துரைமுருகனுக்கு அதே நிலைமைதான். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் மறுபடியும் நோண்ட ஆரம்பிச்சாச்சு. மோவன ஒவ்வொருத்தருக்கும் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மே தின கூட்டத்தின் மூலம் நான் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறேன், ஸ்டாலின் அவர்களே, பிஜேபியோட கூட்டம் வவுறு எரியறிய தெம்போ தியானியோ இருந்தா ஸ்டாலின் அவர்களே ஆட்சியை கலைச்சிட்டு ஒத்தைக்கு ஒத்த, ஒண்டிக்கு ஒண்டி, நீயும் யாரு கூடயும் கூட்டு சேராத, நாங்களும் எந்த கட்சியோடையும் கூட்டு சேரல. 234 தொகுதியில மோதிக்குவோமா? ஆண் மகனா இருந்தா வா, ஒத்தைக்கு ஒத்த, அண்ணா திமுகவா திமுகவா தேர்தல் களத்துல நிப்போம். மோவன ஒரு தொகுதியில கூட திமுக டெபாசிட் வாங்க முடியாது. அதுதான் இன்றைக்கு இருக்கிற நிலைமை. மக்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. நீ நினைக்கிற மாதிரி சாதாரண கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திமுக ஒரு கங்கை, அது ஒரு பொழுதும் வற்றாது. அனைத்து இந்திய அண்ணா திமுக அக்னி பூ, அதை யாராலும் கசக்கி விட முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆடி காற்றல்ல, ஐப்பசி காற்று, எதையும் நாங்கள் சந்திக்க தயார். அந்த குருஷேத்திர போரில் தோற்க போவது திமுக, ஜெயிக்க போவது அனைத்து இந்திய அண்ணா திமுக. மறந்துவிட வேண்டாம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் 10 ஆண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய ஆட்சியில கட்ட பஞ்சாயத்து இருந்ததா? ரவுடிசம் இருந்ததா? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் தொல்லை இருந்ததா? எங்கே பார்த்தாலும் கஞ்சா, போதை பொருள் 10 வருஷ அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய ஆட்சியில இருந்ததா? அற்புதமான ஆட்சி. இன்னைக்கு மக்கள்லாம் பேசுறாங்க, எங்களுக்கு எந்த சாமியும் வேணாம், எங்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் இந்த நாட்டுல முதலமைச்சரா வரணும். எல்லா பையனும் நினைச்சான் எடப்பாடியாருக்கு என்ன தெரியும், மண்டையில மயிறு வச்ச உனக்கு தெரியாதது கூட மண்ணில பயிர் வச்ச எங்க அண்ணன் எடப்பாடியாருக்கு நல்லா தெரிஞ்ச காரணத்தினால்தான் 11 மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வந்தார். அதுல ஒண்ணுதான் இன்னைக்கு நீ ரிபன் வெட்டி திறந்திருக்கிற ஊட்டி மருத்துவ கல்லூரியை கொண்டு வர வித்திட்ட தலைவன் நம்முடைய அருமை அண்ணன் எடப்பாடியார். மறந்துவிடக் கூடாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து செய்வோம். அதுக்கான ரகசியம் எங்க கிட்ட இருக்குது. நானே உன் புள்ள உதய நிதி அவன் குடும்பத்தில் இருக்கும் பேரெல்லாம் பார், கருணாநிதி, இன்பநிதி, உதயநிதி, தயாநிதி, மயிறு பேருல கூட நிதியை வைக்க விடாத பசங்க, திருட்டு பசங்க, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த திராவிட மாடல் கும்பல். 2026ல எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மக்கள்லாம் திமுகவுக்குன்னு ஒரு ராசி இருக்குதுங்க. 5 வருஷத்துக்கு மேல திமுக இந்த நாட்டுல ஆட்சி செஞ்ச வரலாறே கிடையாது. 10 வருஷம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நிரந்தர முதலமைச்சராக இருந்தார். புரட்சி தலைவி அம்மா 10 வருஷம் இந்த நாட்டை ஆண்டார். ஆனா திமுகவுக்கு ராசியே 5 வருஷத்துக்கு மேல மறுபடியும் ஆண்ட சரித்திரமே திமுகவுக்கு கிடையாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வு ரத்து செஞ்சீங்களா? அதுக்கான ரகசியம் என்கிட்ட இருக்குதே, இது நடக்காது. அதனால தான் ஒரு சாதாரண சாமானியன் விவசாய குடும்பத்திலே பிறந்த எங்கள் அருமை அண்ணன் எடப்பாடியார், அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவன் மருத்துவ கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானத்தை போட்டு 7.5% உள் ஒதுக்கீட்டை கொண்டு வந்து ஒரு வருஷத்துக்கு 500 ஸ்டூடெண்ட் MBBS இன்னைக்கு வரான்னு சொன்னா அதற்கு காரணம் நம்முடைய அருமை அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்த சட்டம். இன்னைக்கு உங்களால முடிஞ்சதா? சிந்தித்து பார்க்க வேண்டும். கனிமொழின்னு ஒரு அக்கா பத்தினி தெய்வம் பேசினால எடப்பாடியாருடைய ஆட்சியில இளம் விதவைகள்லாம் நிறைய ஆயிட்டாங்க. நீங்களே நான் கேட்கிறேன், அந்த கனிமொழியை பார்த்து கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயத்துல 90 பெண்கள் ஒரு ஊரே தாலி அறுக்க காரணமாக இருந்த ஆட்சி உங்க அண்ணன் ஸ்டாலினுடைய ஆட்சி. இதுக்கு என்ன கனிமொழி பதில் சொல்ல போற? இன்னைக்கு நாட்டுல எங்குமே டாஸ்மாக் கடையே இல்லையா? அன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சரா இருக்கும் பொழுது கையில தட்டிய வச்சுட்டு வீட்டுக்கு முன்னாடி நின்னீங்களே, மதுவிலக்கு கொள்கையை முழுமையாக அமுல்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் எத்தனை மதுக்கடைகளை திமுக மூடி இருக்கிறது? தயவு செய்து இங்க இருக்கிற வாக்காளர் பெருமக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்ட அம்மா மினி கிளினிக் இல்ல. அம்மா.